நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்குறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது இதே மாதிரி மணிக்கணக்காக நின்றதெல்லாம் இருக்குது கடைசியாக அவர் வரலை அப்படியே போயிட்டார் பரமக்குடியோட இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது இது அது வரும் அது வரும் இப்போ சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லுவோம் ஐயா ரஜினிகாந்த் வந்துருந்தால் இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும் நயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டால் இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காது முன்வைக்கிற கொள்கையை பாருங்க உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி ஆரம்பிச்சார்ந்து நீங்கள் நிக்கிறீங்களா சொல்லுங்கள் நீங்கள் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு விலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்கிறவன்ன கொலை பண்ணுங்க இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்கள் லாபத்தேவைக்கு தான் வேலை செய்வீங்க மக்கள் சேவைக்கு அனுக்கிறீங்க ஆரம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்கள் உங்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுங்கள் யாராவது